அண்மை செய்தி. அப்போலோ மருத்துவமனையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்போது டிஸ்சார்ஜ் எனும் தகவல் இன்று வெளியிடப்படும் என தகவல் வெளியாக இருக்கிறது. அப்போலோ மருத்துவமனையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்போது டிஸ்சார்ஜ் என்கின்ற தகவல் இன்று வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், அப்போலோ மருத்துவமனையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்போது டிஸ்சார்ஜ் ஆவார் என்கிற தகவல் இன்று வெளியிடப்படும் என்று அறிவித்திருக்கிறார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது நல்ல உடல் நலனுடன் இருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவித்திருக்கிறார். சகோதரர் மு க முத்து மறைவால் ஒரு நாள் முழுவதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாப்பிடாமல் இருந்து உள்ளார் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது நல்ல உடல் நலனுடன் இருப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவித்திருக்கிறார்.
அந்த மரணத்திலேயே நின்றுட்டு வரவங்களை ரிசீவ் பண்ணி அதை அடக்கம் வரைக்கும் இருந்தாங்க. காலையிலேருந்து சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து அந்த மாதிரி பண்ணாங்க. யாராக இருந்தாலுமே இந்த இந்த மாதிரியான ஒரு அது முடிச்சுட்டு அந்த இந்த இன்சிடென்ட் நடக்கிற அன்னைக்கு காலையில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு கிடினஸ் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பரிசோதனைகள் பண்ணின்னு இருக்கிறாங்க. பரிசோதனைகள் வந்து நேற்றைக்கும் நேற்றைய முன்தினமும் பரிசோதனைகள் முடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க.
என்னைக்கு ரிலீஸ்? என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆவார்?
இல்லை, இன்னைக்கு அதை சொல்கிறாங்க. இப்போ ஆஸ்பத்திரியில் சொல்ல போகிறாங்க.
சார், இந்த முகாமில் பதிவு பண்ணுற இடத்துல சர்வர் இருக்குது, சர்வர் பயங்கர ஸ்லோவாக இருக்குன்னு சொன்னாங்க.
என்னங்க? இல்லை, இப்போ அது என்னன்னு பார்க்க சொல்கிறேன். இப்போ ஆர்டிசி வந்திருக்காங்க. இப்போ அதை அதை சரி பண்ணிடுவாங்க. எக்ஸசைஸ் பண்ண.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.